பிராமணியம் என்ற கடப்பாறையை கொண்டு நாங்கள் திராவிடத்தை நாங்கள் நொறுக்குவோன்றார்ல, அங்கதான் சிக்கல். நீ வந்து வந்து திராவிடத்தை நொறுக்கிறேன் உடப்பேன்னு வந்தா நாங்கள் தான் முத முத கேட்போம். ஏன் கேட்போம்னா, திராவிடியம் என்ற கோட்பாடு, திராவிடம் என்ற கோட்பாடு திமுக காரங்க சொந்தம் இல்லை, அதே நேரத்தில் அதிமுக காரனுக்கு சொந்தம் அல்ல, அவன் திக காரனுக்கு சொந்தம் அல்ல, அது விடுதலை சிறுத்தைகளுக்கு சொந்தம். ஏன்னா திராவிடம் என்ற சொல்லாடலை இந்த மண்ணில முதல் முதல்ல கொடுத்தவர் அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன். அது ஒரு கோட்பாடுங்க.
திராவிடர் கழகத்துக்கே இல்லாத அக்கறை திருமாவளவனுக்கு ஏன் சார் வந்துச்சு?
இருக்குங்க இருக்குங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்குங்க.
திமுக இல்லாத அக்கறை திருமாவளவனுக்கு ஏன் சார் வந்துச்சு?
விடுதலை சிறுத்தைகள் தட்டி கேட்போம். திராவிடம்ன்றது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, இந்த இந்தியா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதே இடத்துல சொல்லியிருக்கேன், இந்தியாவை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா இந்தியா பல இனக்குழுக்களின் கலவை. ஆனால் அப்படி யாராவது விரும்பி சொந்தாடம் கொண்ட விரும்பினால் அது யாருக்கு அந்த உரிமை இருக்கிறது என்றால் தமிழர்களுக்கு. அந்த தமிழர்களுக்கு அந்த காலத்துல பேரு நாகர்கள், நாகர்களுக்கு அந்த காலத்துல பேரு திராவிடர்கள். அப்ப நாகர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள். அப்ப அந்த புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன அந்த கருத்தை நாங்கள் அடைகாத்து கொண்டிருக்கிறோம், பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். அப்ப திராவிடம் என்ற கடப்பாறைய வந்து திராவிடத்தை வந்து திராவிட பிராமணிய கடப்பாறையை வச்சு உடைக்க வந்தா தட்டி கேட்போம்ங்க.